எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் திமுகவுக்கு மொத்தமாக ஆப்படிப்போம். மு.க. ஸ்டாலினை பிளாக்மெயில் செய்யும் இஸ்லாமிய ஜமாத்கள். நேரம் பார்த்து வைத்த செக் திருப்பி அடிக்க அலர்ட் ஆகும் ஆளுநர் ரவி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக எப்போதுமே இஸ்லாமியர்களின் உயிர் தோழனாக தங்களை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறது. அதன் காரணமாகவே திமுக தலைவர்கள் பலரும் இந்துக்களை இழிவுபடுத்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இப்படி இந்துக்களை இழிவுபடுத்தினால் இஸ்லாமியர்களின் ஆதரவு தங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதால் இதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதோடு இஸ்லாமியர்களின் பண்டிகைகள் அவர்களுக்கு முதல் ஆளாக வாழ்த்து சொல்வதோடு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மசூதிகளுக்கும் மிகப்பெரிய அளவில் தமிழக அரசு சார்பில் நன்கொடைகளை வழங்கி வருகிறார் மு.க. ஸ்டாலின். அதோடு பக்ரீத் போன்ற பண்டிகை நாட்களில் மசூதிகள் மூலம் பெரும்பாலான இஸ்லாமிய வீடுகளுக்கு அரிசி மூட்டைகளையும் திமுக அரசு அனுப்பி வருகிறது. அந்த அளவுக்கு அவர்களின் வாக்கு வங்கிக்காக தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலாக கவனித்து வருகிறார் மு.க. ஸ்டாலின். இந்த நிலையில்தான் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்கினார் மு.க. ஸ்டாலின். திமுக ஆட்சி அமைத்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வு ரத்து செய்வதுதான் என்று சொன்னவர் அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகைக்கு என்றெல்லாம் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அளித்துவிட்டார். அதேபோன்று தங்களது அபிமானத்திற்குரிய இஸ்லாமியர்களுக்கு சில முக்கிய வாக்குறுதிகள் வழங்கியிருக்கிறார். அதில் ஒன்றுதான் கோவை குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் பேரில் வாழ்நாள் சிறைவாசிகளாக இருக்கும் இஸ்லாமியர்களை கண்டிப்பாக வெளியில் கொண்டு வந்து விடுவேன், அதற்கு அண்ணா பிறந்த நாளை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று ஒரு வாக்குறுதி வழங்கியிருந்தார் மு.க. ஸ்டாலின். தான் சொன்னபடியே திமுக ஆட்சிக்கு வந்த முதலாம் ஆண்டில் அண்ணாதுரையின் பிறந்த நாளில் நன்னடத்தை அடிப்படையில் இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியில் கொண்டுவர மு.க. ஸ்டாலின் திட்டம் போட்டார். அதற்கு தமிழக ஆளுநரிடத்திலும் ஒரு பட்டியல் அனுப்பி ஒப்புதல் கேட்டார். ஆனால் அவரோ அதற்கு தடாலடியாக மறுத்துவிட்டார். வெடிகுண்டு வைத்து அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்தவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். அப்படி இருக்கும்போது அந்த தண்டனையை மீறுவதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். இதன் காரணமாகவே மு.க. ஸ்டாலினால் இப்போது வரை சிறையில் இருக்கும் இஸ்லாமிய கைதிகளை வெளியில் கொண்டு வர முடியவில்லை. என்றாலும் அவ்வப்போது பரோலில் வெளியே வந்துவிட்டு மீண்டும் சிறைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் இதை வைத்து மு.க. ஸ்டாலினுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் செக் வைத்துள்ளார்கள். இன்னும் சொல்லப்போனால் எங்களது சிறைவாசிகளை வெளியில் கொண்டு வந்தால்தான் இஸ்லாமியர்களின் ஓட்டு ஒட்டுமொத்த வாக்குகளும் திமுகவுக்கு கிடைக்கும் என்று வெளிப்படையாகவே மு.க. ஸ்டாலினை அவர்கள் பிளாக்மெயில் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதை வெளிப்படுத்தும் வகையில் நேற்று கோவையில் இஸ்லாமிய சிறைவாசிகளின் குடும்பத்தினர் மீடியாக்களை சந்தித்துள்ளார்கள். தமிழகம் முழுக்க உள்ள ஜமாத் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்களும் இதில் பங்கேற்றுள்ளார்கள். அப்போது இஸ்லாமிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுல்தான் அமீர் என்பவர் கூறுகையில், திமுக அரசு பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டு அண்ணா பிறந்தநாளை ஒட்டி 25 ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் இஸ்லாமிய கைதிகளை விடுவிப்பதாக மு.க. ஸ்டாலின் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் அதை இப்போது வரை அவர் நிறைவேற்றவில்லை. ஆனால் 22 இஸ்லாமியர்களின் விடுதலை மறுக்கப்பட்டதோடு அவர்களின் மதமும் வழக்குகளும் அதற்கு எதிராக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பு என்கின்ற போது மத வழக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவர்களின் நன்னடத்தை மட்டுமே சுட்டிக்காட்டப்பட வேண்டும். இதை நாங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போது 13 பேருக்கு விடுதலையும் 22 பேருக்கு 3 மாதத்திற்கு ஒரு முறை பரோலும் வழங்கப்பட்டது. என்றாலும் தற்போது உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள் சதீஷ்குமார் ஜோதிராமன் அமர்வில் இந்த பரோல் ரத்து செய்யப்பட்டதால் மீண்டும் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நிரந்தரமாக பரோல் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். அதோடு கருணை அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இப்படி 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தான் வாக்குறுதி கொடுத்ததை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 ஆண்டு ஆட்சி முடிவதற்குள்ளாவது நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றினால் இஸ்லாமிய சமுதாயம் எப்போதும் திமுகவின் பின்னால் இருக்கும். அப்படி இல்லாமல் வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்தால் திமுக எங்களது அதிருப்திக்கு ஆளாகிவிடும். சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களது எதிர்ப்பினை பதிவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும் என்று வெளிப்படையாகவே இஸ்லாமிய அமைப்புகள் மு.க. ஸ்டாலினுக்கு நேரடி மிரட்டல் விடுத்துள்ளார்கள். ஆனால் ஏற்கனவே 2022ஆம் ஆண்டிலேயே ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இஸ்லாமிய கைதிகளை வெளியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழக ஆளுநர் ரவி தனது வாக்கு வங்கி அரசியலுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறுக்கு வழி அரசியலை சட்ட விரோதமாக கையில் எடுத்தால் அதற்கு எதிராக அவரை திருப்பி அடிப்பதோடு ஈவு இரக்கமில்லாமல் அப்பாவி மக்களை கொன்று குவித்தவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் ஆதரவாக செயல்படும் பட்சத்தில் அதை மீண்டும் உச்சநீதிமன்றத்தை எடுத்து செல்வார் என்றும் ஆளுநர் மாளிகை வட்டார தகவல் தெரிவிக்கிறது. ஆக மு.க. ஸ்டாலினுக்கு இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் செக் வைத்தால் இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவியும் செக் வைக்க தயார் நிலையில் இருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. விஜய் மீது நம்பிக்கை இழந்த congress, சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கி 2 மாநாடுகளை நடத்திய பிறகு சில பகுதிகளுக்கு சென்று பிரச்சாரம் நடத்திய போது மிகப்பெரிய கூட்டம் கூடியதால் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் தாங்கள் இணையலாம் என்று தமிழக congress கட்சியின் தலைவர்கள் கருத்து கூற தொடங்கினார்கள். அதோடு டெல்லி மேலிடத்துக்கும் தகவல் அனுப்பினார்கள். அதையடுத்து rakhul gandhi யும் விஜயை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரவில்லை என்றால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயின் கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டும் என்பதுதான் congress கட்சியின் திட்டமாக இருந்து வந்தது. ஆனால் பீகார் தேர்தல் கொடுத்த படுதோல்வி காரணமாக இப்போது congress கட்சி மாத்தி யோசிக்க தொடங்கிவிட்டது. அது மட்டுமின்றி கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயின் அரசியல் அமைதியாகிவிட்டதோடு ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தால் மீண்டும் சினிமாவில் நடிக்க சென்று விடுவார். அதன் பிறகு அரசியல் அவர் கவனத்தை குறைத்து விடுவார். அதனால் அப்படிப்பட்ட விஜயை நம்பி திமுகவை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று congress தற்போது ஒரு முடிவுக்கு வந்துள்ளதாம். அது மட்டுமின்றி congress சார்பில் நடத்தப்பட்ட ஒரு சர்வேயில் விஜய்க்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களின் ஓட்டுகள் பெரிதாக இல்லை, கிறிஸ்தவர்கள் மட்டுமே அவர் பக்கம் திரும்பி நிற்பதும் தெரிய வந்துள்ளதாம். அதனால் கடந்த காலங்களில் congress க்கு வாக்களித்து வந்த இஸ்லாமியர்கள் இந்த முறை விஜயுடன் தங்களது கூட்டணி வைப்பதால் தங்களை புறக்கணித்து விட்டால் அதுவும் சிக்கலாகிவிடும் என்று congress கட்சி தற்போது திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்களாம். அது மட்டுமின்றி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரவில்லை என்றாலும் முடிந்தவரை கூடுதலான தொகுதிகளை கேட்டு பார்ப்போம், அப்படி இல்லை என்றாலும் திமுக கூட்டணியிலேயே ஐக்கியமாகி விடுவோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்களாம். இப்படி டெல்லி மேலிடம் எடுத்த ஒரு முடிவை அடுத்து கூட்டணியை மாற்ற வேண்டும் என்று கூறி வந்த தமிழக congress கட்சியினருக்கு தடை போட்டுள்ள செல்வ பெருந்தகை, பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் நாம் படுதோல்வி அடைய வேண்டாம், அதனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்று தமிழ்நாட்டில் congress கட்சியை தக்க வைத்துக் கொள்வோம் என்று அறிவுறுத்தியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே தற்போது congress கட்சியை சேர்ந்த 5 பேர் கொண்ட ஒரு குழு திமுகவிடம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு தயாராகிவிட்டது. இதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானை போன்று விஜயும் தனித்து விடப்படுவார் என்பது தெரியவந்துள்ளது.
கரூர் சம்பவத்துக்கு பிறகும் திருந்தாத தவெக தொண்டர்கள். கரூரில் விஜய் நடத்திய பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நடந்து முடிந்து 55 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் இன்று ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் 2000 பொதுமக்களை வரவேற்று அவர்கள் முன்பு பேசியிருக்கிறார் விஜய். இந்த நிகழ்ச்சிக்கு குழந்தைகளுடன் வந்த பெண்களை திருப்பி அனுப்பியுள்ளார்கள். அது மட்டுமின்றி QR கோடுடன் கூடிய கார்டு வைத்திருந்தவர்கள் மட்டுமே அரங்கத்துக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு விஜய் பனையூரில் இருந்து புறப்பட்டு சென்றபோது வழக்கம் போல் அவரது தவெக தொண்டர்கள் அவரது காரை பின்தொடர்ந்து வந்துள்ளார்கள். அதோடு சேசிங் செய்தவர்கள் காரில் தவெக கொடியை ஏற்றியபடி மற்றவர்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையில் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளார்கள். கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் கட்சியினர் சிலருக்கு தொண்டர் படை எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் அதையெல்லாம் மீறி தவெகவினர் சாலை விதிகளை பின்பற்றாமல் செயல்பட்டு வருவது கடுமையான விமர்சனங்களையும், மீண்டும் விஜய் பிரச்சாரத்தை தொடரும் போது கூட்ட நெரிசல் போன்ற பல்வேறு அத்துமீறல்களை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்களோ என்கிற விவாதங்களையும் ஏற்படுத்திவிட்டிருக்கிறது.